நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் SS Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே. சங்கரம்பிள்ளை அவர்களையும், எனது ஜோதிட மானசீக குரு ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு, இப்பொழுது நாம் பார்க்க போவது T2 என்று சொல்லக்கூடிய ஹோரா சக்கரம். ஹோரா சக்கரத்தில் கிரகங்களை போடுவது எப்படி என்றும், ஹோரா சக்கரத்தின் மூலம் பலன் அறியும் விதம் பற்றியும் இப்பொழுது பார்ப்போம். அதாவது ஆண் ராசியில் முதல் பாதியில் இருக்கும் கிரகம் சூரிய ஓரையிலும் அடுத்த பாதி சந்திர ஓரையிலும் போட வேண்டும். அதாவது ஆண் ராசியில் 15 டிகிரிக்குள் இருக்கும் கிரகத்தை சூரிய ஓரையிலும், 16 டிகிரி முதல் 30 டிகிரி வரை இருக்கும் கிரகத்தை சந்திர ஓரையிலும் போட வேண்டும். அதாவது சந்திர ஹோரை என்பது கடகத்தில் போட வேண்டும், சூரிய ஹோரை என்பது சிம்மத்தில் போட வேண்டும். அதே போல் பெண் ராசியில் முதல் பாதியில், அதாவது 15 டிகிரிக்குள் இருக்கும் கிரகம் கடகத்தில் போட வேண்டும், சந்திர ஹோரையில். அடுத்த பாதியில் 16 முதல் 30 டிகிரியில் இருக்கும் கிரகத்தை சூரிய ஓரையிலும் போட வேண்டும், அதாவது சிம்மத்திலும் போட வேண்டும். இதுவே கிரகங்களை கோரா சக்கரத்தில் அமைக்கும் விதமாகும். அடுத்ததாக கோரா சக்கரத்தில் இருக்கும் கிரகம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். கோரா சக்கரத்தில் சூரிய ஓரையில் இருக்கும் கிரகம் ராசியில் சுபபலன் கொடுக்கும் நிலையில் இருந்தால் சுபபலனை குறைத்து கொடுக்கும். ராசியில் பாவபலனை கொடுக்கும் நிலையில் இருந்தால் பாவபலனை அதிகரித்து கொடுக்கும். அதாவது கோரா சக்கரத்தில், அதாவது சிம்மத்தில் சூரிய கோரை என்பது சிம்ம ராசியில் இருக்கும் கிரகமாகும். அந்த கிரகம் ராசியில் சுபபலன் கொடுக்கும் நிலையில் இருந்தால் சுபபலனை குறைத்து கொடுக்கும். ராசியில் பாவபலனை கொடுக்கும் நிலையில் இருந்தால் பாவபலனை அதிகரித்து கொடுக்கும். அடுத்ததாக சந்திர கோரை, அதாவது கடகத்தில் கோரா சக்கரத்தில் கடகத்தில் இருக்கும் கிரகம் சுபபலன்களை அதிகப்படுத்தியும் அசுப பலன்களை குறைத்தும் கொடுக்கும். இதை வைத்து நாம் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அது சுபபலனை அதிகப்படுத்தி கொடுக்குமா, சுபபலனை குறைத்து கொடுக்குமா என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த ஹோரா சாஸ்திரம் பயன்படும்.
அடுத்ததாக ஹோரா லக்னாதிபதி, அதாவது லக்கணத்திலே இருந்தால் ஜாதகர் தன் சுய முயற்சியால் முன்னேறுவார். ஆண் ராசியில், அதாவது சிம்மத்தில் ஹோரா லக்னாதிபதி லக்கணத்திலே இருந்தால் ஜாதகர் தன் சுய முயற்சியால் முன்னேறுவார். பெண் ராசியில் இருந்தால் அடுத்தவர் துணை கொண்டு வெளியூரில் போய் சம்பாதிப்பார். பெண் ராசியில் 2 பெண் கிரகத்துக்கு மேல் இருந்தால் கோடீஸ்வர யோகமாகும். லக்கணத்துக்கு 2 கூடிய கிரகம் லக்கணத்தில் இருந்தால் செல்வச் செழிப்பு உண்டு. சிம்மம் லக்கணமாகி 2ஆம் அதிபதி புதன் கடகத்தில் இருந்தால் பணம் விரயம் அதிகம் இருக்கும். T2 பலன்கள் இதுடன் நிறைவு வருகின்றன. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், ஷேர் செய்யவும், முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்யவும் என்று கூறி உங்கள் அனைவரையும் அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.